மேசராசியில் பிறந்த நபர்கள் இந்த ஆண்டு யாரையும் நம்பி கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தால் திரும்ப வராது. ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து தொழிலுக்கு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்வதற்கு காவல் காக்க வேண்டியது அவசியம். இல்லைனா திருடு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து மேலதிகாரிகளோட நிர்பந்தத்தின் காரணமாக தேவையில்லாத வேலைகளை அவங்களுக்காக செஞ்சு கொடுத்து அதில் பல குழப்பங்கள் ஏற்படக்கூடிய அதனோட பின்விளைவுகளை இவர்கள் சந்திக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். பணப்பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் பணத்தை வந்து மிக கவனமாக கையாளுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. யார்கிட்ட பணம் வாங்கினாலும் கொடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை எண்ணியே அவங்களே எண்ணி வாங்கி சொல்லி கொடுக்கக்கூடியது அமைப்பு. பிரயாணத்தில் பயணம் செய்யும்போது பணம் கொண்டு போகிறத தவிர்த்தல் அப்படிங்கிறது இவங்களுக்கு வந்து சிறப்பு. ஏன்னா திருட்டு போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. வாகனங்களும் அடிக்கடி பழுதாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மேசராசிக்கு உண்டு. அதையும் பார்த்துக்கணும்.